கோவையில் இந்தியாவின் மிகப்பெரிய பேக்யார்டு அல்ட்ரா மாரத்தான் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வெற்றியாளர் இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவன வளாகத்தில் மனித சகிப்புத்தன்மையின் எல்லைகளை சோதிக்கும் வகையில் இந்தியாவின் மிகப்பெரிய பேக்யார்டு அல்ட்ரா எனும் மாரத்தான் போட்டியின் இரண்டாம் பதிப்பு நடைபெற்றது. இதில் 123 பேர் பதிவு செய்திருந்த நிலையில் 7 மாநிலங்களைச் சேர்ந்த 112 வீரர்கள் களத்தில் இறங்கி ஓடத் தொடங்கினர். பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இதுவே இந்தியாவின் மிகப்பெரிய பேக்யார்டு அல்ட்ரா நிகழ்வாக அமைந்தது. வழக்கமான மாரத்தான் போட்டியாக இந்த போட்டிகள் இல்லாமல் குறிப்பிட்ட மைதானத்தில் அனைவரும் ஓடி வருவர். அதில் இறுதி வரை ஓடிக்கொண்டே இருக்கும் கடைசி நபர் போட்டியின் வெற்றியாளர் எனும் விகிதத்தில் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியாளர்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒருமுறை 6.7 கிலோமீட்டர் தூரத்தை ஓடி முடிக்க வேண்டும். ஒரு மணி நேரத்திற்குள் முடிக்க தவறியவர்களோ அல்லது அடுத்த மணி நேரத்திற்கான விசில் ஒலிக்கும் போது தொடக்க கோட்டில் இல்லாதவர்களோ தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். கடைசியாக ஒருவர் மட்டும் எஞ்சும் வரை இந்த ஓட்டம் இரவு பகலாக தொடரும். இதில் வெற்றி பெறும் வீரருக்கு ரூபாய் 25,000 ரொக்கப்பரிசு வழங்கப்பட உள்ளதுடன் இந்திய அணிக்கு தேர்வாகும் வாய்ப்பும் வழங்கப்பட்டது. மேலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற முதல் பதிப்பில் கோவையைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் தொடர்ந்து 37 மணி நேரம் ஓடி சுமார் 248 கிலோமீட்டர் தூரம் வெற்றி பெற்றார். இம்முறை 52 மணி நேரம் என்ற தேசிய சாதனையை முறியடிப்பதே வீரர்களின் இலக்காக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம்ங்க. நான் பிரேம், இது நித்தின், இது ஜீவா. நாங்கள் மூணு பேரும் குமரகுரு அலும்னை. அண்ட் நாங்கள் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் கால்ட் பேட்டில் கிரவுண்ட்ஸ். அதில் வந்து இந்த ரன்னிங் ஸ்பெசிஃபிக்கான டிஃப்ரெண்ட்டான ஈவெண்ட்ஸ் பண்ணலான்ற முடிவில் ஃபஸ்ட் டைம் சவுத் இந்தியாவில் கோயம்புத்தூர் பேக்யார்ட் அல்ட்ரா அப்படின்ற பேக்யார்ட் அல்ட்ரா ஃபார்மேட்டை மார்ச் மாதத்தில் எடிஷன் 1 பண்ணியிருந்தோங்க. இது எடிஷன் 2 இன்னைக்கு ஜனவரி 31 குமரகுரு கேம்பஸில் பண்ணுறோங்க. இதில் வந்து 121 பேர் ரெஜிஸ்டர் பண்ணி இன்னைக்கு 112 பேர் ஸ்டார்ட் லைனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 4 கேட்டகரிங்க: backyard 4, backyard 8, backyard 15, backyard ultra. இந்த பேக்யார்ட் அல்ட்ரா தான் இதில் மெயினுங்க. லாஸ்ட் பர்சன் ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. கடைசி வரையும் ஓடிட்டு இருக்க மட்டும்தான் வின்னர். இந்த ஃபார்மேட்டில் ஒரே ஒரு வின்னர் தான் இருக்க முடியும். மற்றவங்க எல்லாருமே டெக்னிக்கலி did not ஃபினிஷில் வந்துடுவாங்க. 5 ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. மோஸ்ட்லி ஃப்ரம் தமிழ்நாடு, கேரளாலேருந்து, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிராலேருந்து எல்லாருமே 5 ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க.
சார், ஒன்லி ரன்னர்ஸ் மாத்திரம் தான் இதில் அலாட் பண்ணுங்க 121ல.
மெயினாக இந்த அல்ட்ரா டிஸ்டன்ஸ் எல்லாருமே ரன்னர்ஸ் தான் பண்ணுவாங்க. It's not a fun run. Minimum டிஸ்டன்ஸே 25 kilometre தான். அதனால் ட்ரெயின் ரன்னர்ஸ் தான் இது mostly preferable doing.
Sir, price என்ன? கேஷ் ப்ரைஸா எப்படி?
இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு 25,000 ரூபா கேஷ் ப்ரைஸுங்க.
இந்த ஃபார்மேட்டில் நேஷ்னல் லெவலில் 52 கிலோமீட்டர் ஓடி இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த ஃபார்மேட்டில் நேஷ்னல் லெவலில் 52 லூப்ஸ் பண்ணியிருக்காங்க. கியூமுலேட்டிவாக
180 miles.
180 மைல்ஸுங்க. நேஷ்னல் லெவலில் 5 நாள் பண்ணியிருக்காங்க. நம்ம எடிஷனில், நம்ம கோயம்புத்தூர் பேக்யார்ட் அல்ட்ரா லாஸ்ட் எடிஷனில் வந்து 37 லூப்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தாட்டி நாங்கள் we are expecting to break the national record.
Time period sir, time period எவ்வளோ டைமில் ஓடுவாங்க இந்த?
ஸோ இந்த ஃபார்மேட் பொறுத்த வரையும் ஒரு மணி நேரத்தில் 6.7 கிலோமீட்டர் ஓடணுங்க. அதை தாண்டி லேட் பண்ணி வந்தால் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முடிச்சிட்டாங்கன்னா அவங்க ரிமைனிங் டைமில் ரெஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்படி ஒவ்வொரு ஹாரும் ரிப்பீட் பண்ணுவாங்க. கடைசி வரையும் யார் இருக்காங்களோ அவங்க ஒருத்தங்க தான் வின்னர்.